Hi friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் பத்தொன்பதாம் பகுதியை கேட்க உள்ளோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாரி. கொஞ்சம் பர்சனல் ஒர்க்ஸ், ஃபேமிலி ஃபங்க்ஷன்லாம் இருந்ததுனால கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. இனிமேல் கரெக்டாக போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இனிமேல் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? இப்போது பத்தொன்பதாம் பகுதியை கேட்கலாம். சங்கரி தனது தலையில் தானே அடித்தவாறு அழுவதை ஜெயநாதன் அதிர்ச்சியாக பார்த்தாள் என்றார். வருண் அதிர்ச்சியாகவும் ஆராய்ச்சியாகவும் கூர்ந்து பார்த்து கொண்டு இருந்தான். அவர்களை எல்லாம் கவனிக்காத சங்கரி தன் போக்கில் புலம்ப ஆரம்பித்தார். எல்லாம் என்னோட அவசர புத்திதான். எதையும் ஆராயாம கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என தீர விசாரிக்காம நடந்து நடந்துதான் இவ்வளவு தூரம். இந்த பிள்ளை மதுவின் வாழ்க்கையை வச்சு விளையாட நானே சந்தர்ப்பம் அமைச்சு கொடுத்திருக்கிறேனே கடவுளே, இனி நான் என்ன செய்தாலும் இதுவரை செய்தது எல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா என்று பெரிதாக அழுதார். அவர் கூறுவதை குழப்பமாக பார்த்தனர் வருணும் ஜெயநாதனும். ஆனால் இதை பற்றி தெரிந்த செந்தூரியோ அவரது அழுகையை கணக்கில் கூட எடுக்காமல் ஏதோ படம் பார்ப்பது போல பார்த்து கொண்டு இருந்தாள். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என பெரியவர்கள் சொன்னதை எல்லாம் கருத்தில் எடுக்காம நான் பார்த்ததை வச்சு நானே எல்லாத்தையும் முடிவெடுத்து என் பொண்ணோட வாழ்க்கை அழிய நானே காரணமா ஆயிட்டனே என இப்போது தன் நெஞ்சில் அடித்து அடித்து, நான் பெத்த பொண்ணே நானே நம்பாம சின்ன வயசுல இருந்து அவளை எல்லோரும் ஒதுக்கி வைக்க நான் தானே ஒரு வகையில இவளுக்கு வழி செய்து கொடுத்திருக்க. நான் என்ன செய்வேன் மது, என்ன மன்னிப்பியா? ஐயோ என்னால தாங்க முடியலையே என தன் பாட்டில் புலம்பியபடி தலையிலும் நெஞ்சிலும் அடித்து அடித்து அழ மற்ற இருவரும் அவரை எவ்வளவோ முயன்றும் தடுக்க முடியாமல் போக ஜெயநாதன் ஓங்கி ஒரு அறையை கன்னத்தில் கொடுக்க திடுக்கிட்டு போய் நிமிர்ந்து தன் கணவனை பார்த்தார். அவர் அதிர்ந்து நிமிர்ந்து பார்க்க அதற்காகவே காத்திருந்தவர் போல, ஏய் என்ன இது, என்னன்னு எதுவும் சொல்லாம நீ உன் பாட்டுக்கு தலையிலையும் நெஞ்சிலையும் அடிச்சு அடிச்சு எதேதோ புலம்புனா எங்களுக்கு என்ன புரியும்? தலையும் இல்லாம வாலும் இல்லாம உன் பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்க. இவளுக்கு சமைக்க தெரியாததுக்கும் செந்தூரிக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப என்ன இவ சொல்லிட்டான்னு நீ இப்படி ஒப்பாரி வைக்கிறா? இவ்வளவு நாளா இவளோட நடிப்பை கூட தெரியாம என்னதான் இந்த வீட்டுல இருந்து செஞ்சேன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே நான் இவ சொன்ன விஷயங்களை கொஞ்சம் கூட ஜீரணிக்க முடியாம இருக்க, எல்லாம் என்ன செய்த பாவத்தை குறைக்கிறதுன்னு தெரியாம இருக்க, நீ வேற என்னை கடுப்பேத்தாம ஒழுங்கா இருக்கிற வழியப்பார். இப்ப ஏன் புலம்புனன்னு தெளிவா சொல்லு. மறுபடியும் புலம்ப தொடங்குன நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, பாத்துக்க என கோபமாக கூறினார் ஜெயநாதன். அவரது அடியில் தெளிந்து இருந்த சங்கரி அவர் கோபத்தில் அதிர்ந்து போய் தன் செயலுக்கான விளக்கம் கொடுக்க ஆரம்பித்தார். என்னங்க, இந்த செந்தூரி சொன்ன விஷயங்களை சிலது நான் என் கண்ணால் பார்த்ததை வச்சு முடிவெடுத்து மதுவை விசாரிக்காம, ஏன் அவ சொல்ற எதையும் காதில் வாங்காம அவதான் குற்றவாளின்னு நானே முடிவு செய்து அதை உங்ககிட்ட கூட அப்படியே சொல்லி இருக்கிறேன். நான் கொஞ்சம் யோசிச்சிருந்தாலோ இல்ல விசாரிச்சிருந்தாலோ பல விஷயத்துல அவள் குற்றவாளி இல்ல, இந்த செந்தூரிதா வேணும்னே செஞ்சிருக்கான்னு அப்பவே தெரிஞ்சிருக்கும். இவளை அப்பவே கண்டிச்சு நல்லவளா வளர்த்திருக்கலாம். இப்ப எல்லாம் கைமீறி போன பிறகு என்னங்க செய்ய முடியும்? அதுவும் இவ இப்ப சொன்னாலே தனக்கு காப்பி கூட போட தெரியாதுன்னு, அதுதாங்க நான் செய்த எல்லாத்தையும் விட முட்டாள்தனமான செயலுக்கு எடுத்துக்காட்டு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இவதான் வீட்டுல சமைக்கிறாள்னு நான் தலையில தூக்கி கொண்டாடின பிள்ளை. யார் வந்தாலும் இவள் தான் சமைக்கிறா, வீட்டு வேலை பாக்குறா. எனக்கு ஒரு நாள் மயக்கம் வந்த பிறகு எல்லா வேலையையும் இவளே பார்க்கலான்னு சொன்னா எல்லாம் சிரிச்சு சிரிச்சு அம்மா மேல அவ்வளவு பாசம் என நடிச்சிருக்கா. என்னால இதை தாங்க முடியலையே. நான் மதுவை இதை வச்சு கூட எவ்வளவு திட்டி இருக்கிறேன், எதிர்த்து கூட எதுவும் பேசாம அமைதியாக தானே இருப்பா என அவர் கூறிக்கொண்டு இருக்கும் போதே இடையிட்ட ஜெயநாதன், என்ன மயக்கம், என்ன சமையல், என்ன சொல்ற, தெளிவா சொல்ல போறியா இல்ல இப்படி ஒவ்வொன்றையும் அரைகுறையா பிச்சு பிச்சு சொல்ல போறியா என கோபமாக கேட்டார். ஏங்க, ஒரு வருஷத்துக்கு முதல் ஒரு நாள் வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது மயங்கி விழ இவதான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து என்ன ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருந்து ஏதேதோ டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இனி வீட்டில் வேலை செய்யறத குறைக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பி டாக்டர் வச்சார். அதுல இருந்து நான் எழுப்பி வரும்போது வீட்டு வேலைகள் எல்லாம் காலையில் செய்து முடித்து சமையல் கூட செய்து வைத்திருக்கும். அதை பார்த்த நான் அதெல்லாம் யார் செஞ்சதுன்னு யோசிக்கும் போது இதோ இவள்தான் வேலை செய்து கலைச்ச மாதிரி ஆக்சன் போட்டுக்கொண்டு கிச்சன்ல இருந்து வெளியே வந்தாள். அதை பார்த்த நான் இவள்தான் எல்லாம் செய்கிறாள் என்று நினைத்து சந்தோஷமாக நெட்டி முறிச்சு உங்க எல்லாருக்கும் சொன்னேன். நேற்று வரைக்கும் காலையில் நான் எழும்பி வரும்போது இவள்தான் கிச்சன்ல எதையாவது செய்வது போல நிற்பாள். இதை பார்த்து இவள் காலையில் எல்லா வேலையும் பார்த்துட்டு சமைச்சும் வைக்கிறா, ஆனா மது எதுவும் செய்யறதில்லை என அவளை இரவு சாப்பாடு செய்ய சொல்லி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வர பிள்ளையை நானும் என் பங்குக்கு கஷ்டப்படுத்தி இருக்கிறேனே என்று அழுதபடி கூறியவரை கூர்மையாக பார்த்த வருண், நீங்க மயங்கிய போது உங்களை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தது செந்தூரிதான்னு உங்களுக்கு யார் சொன்னது என கேட்டான்.
சங்கரியும் ஜெயநாதனும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு, எனக்கு ஃபோன் பண்ணி அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கு, சீக்கிரமா வாங்க என செந்தூரி தான் ஃபோன் பண்ணினாள். நான் இங்க வரும்போது அவள் மட்டும்தான் இருந்தாள் என்று ஜெயநாதன் சொல்ல, நான் மயக்கத்திலிருந்து கண் திறக்கும் போது இவள் தான் இருந்தாள். அங்க இருந்த நர்ஸ் தான் ஒரு வழியா நீங்க கண் திறந்துட்டீங்க, இப்பதான் உங்க பொண்ணு அழுகைய நிப்பாட்டினா என்று நினைக்கிறேன். உங்களை ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்ததிலிருந்து ஒரே அழுகைதான், சரியான அம்மா பிள்ளையா இருப்பா போல இருக்கு என்று சொல்லி வெளியே போய் உங்க அம்மா கண் திறந்துட்டா போய் பாருங்கன்னு சொல்லி இவள் தான் அழுதபடி உள்ளே வந்தவள் என்று கூறினார். அவர் கூறியதை கேட்டவன், நீங்க மயங்கி விழும்போது வீட்டில் இருந்தது மதுதான், அது உங்களுக்கு தெரியும் தானே? அப்படி இருக்க எப்படி இவள் உங்களை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இருப்பாள்? மதுதான் எனக்கு போன் பண்ணி நான் ஆட்டோ பிடிச்சு கொண்டு வர இரண்டு பேரும் சேர்த்துதான் உங்களை தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தது. உங்களை பார்க்க சொல்லி நர்ஸ் வந்து சொல்ல நாங்க உள்ள வர முதல் இவள் வந்து நடிச்சிருக்கிறாள். இவள் அப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கே வந்தாள். நாங்க வெளியே நிற்கும் போது எங்களை டாக்டர் கூப்பிடத்தான் நாங்க அங்க போனோம். அங்க போய் டாக்டரை பார்த்து உங்களுக்கு தேவையான மருந்து எல்லாம் வாங்கி வரதான் லேட் ஆனது. அதுக்குள்ள அப்பாவும் வந்துட்டார். எல்லாம் நாங்க செய்ய சும்மா உங்களுக்கு பக்கத்துல சீன் போட்டு கொண்டு இருந்த அவள் தான் செய்தவள்னு நினைச்சு நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு ஒண்ணும் புரியல. உங்களுக்கு ரெண்டு நாளும் ஹாஸ்பிட்டல் இருந்து பார்த்தது மதுதான், உங்களுக்கான வேலையெல்லாம் செய்ததும் மதுதான். அதெல்லாம் உங்க நினைவில் இருக்கோ இல்லையோ, கொண்டு வந்து சேர்த்து உங்களுக்காக அழுத உங்க உங்களோட மகள் ஏன் உங்களோட இருந்து உங்களை பார்க்கல? உங்களுக்கு எப்படி இதெல்லாம் கண்ணுக்கு தெரியும்? எல்லா வேலையும் வீட்டுக்கு போய் செய்து உங்களுக்கு சாப்பாடும் செய்து திரும்பி வந்து உங்களோடையே நாள் முழுக்க இருந்து எல்லாம் மறந்து போச்சு இல்ல? சீ, நீங்கெல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல என கத்த, அவன் சொன்னது எல்லாம் உண்மைதானே என்று நினைத்தவர்கள் எதுவும் பேசாமல் தலை குனிந்து அமர்ந்திருந்தனர். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.